பிறந்த தேதிப்படி ஒருவர் எந்த பொருளை தன்னுடன் வைத்துக் கொண்டால் வெற்றி கிடைக்கும், கையில் பணம் குவியவும். நீங்கள் ஒன்று, பத்து, பத்தொன்பது, இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் பிறந்தவராக இருந்தால் ஒரு தங்க ஆபரணத்தை அணிந்திருக்க வேண்டும். அல்லது காபர் நாணயத்தை எப்போதும் தனது பையில் வைத்திருக்க வேண்டும். நீங்கள் இரண்டு, பதினொன்று, இருபது, இருபத்தொன்பது ஆகிய தேதிகளில் பிறந்தவராக இருந்தால் வெள்ளி ஆபரணங்கள் அல்லது வெள்ளி நாணயத்தை வைத்திருக்க வேண்டும். நீங்கள் மூன்று, பன்னிரண்டு, இருபத்து ஒன்று, முப்பது ஆகிய தேதிகளில் பிறந்தவராக இருந்தால் தினமும் குளிக்கும் நீரில் சிறிது மஞ்சள் தூள் கலந்து குளிக்க வேண்டும். நீங்கள் நான்கு, பதிமூன்று, இருபத்தி இரண்டு, முப்பத்து ஒன்று ஆகிய தேதிகளில் பிறந்தவராக இருந்தால் பணம் வைக்கும் பர்ஸ் அல்லது பையில் நான்கு மிளகை வைத்திருக்க வேண்டும். நீங்கள் ஐந்து, பதினான்கு, இருபத்து மூன்று ஆகிய தேதிகளில் பிறந்தவராக இருந்தால் பையில் எப்போதும் ஐந்து ஏலக்காயை வைத்திருக்க வேண்டும். நீங்கள் ஆறு, பதினைந்து, இருபத்து நான்கு ஆகிய தேதிகளில் பிறந்தவராக இருந்தால் பர்ஸ் அல்லது பணம் வைக்கும் பையில் இரண்டு துண்டு பட்டையை எப்போதும் வைத்திருக்க வேண்டும். நீங்கள் ஏழு, பதினாறு, இருபத்து ஐந்து ஆகிய தேதிகளில் பிறந்தவராக இருந்தால் ஒரு மெட்டல் ஸ்டாப் கொண்ட கைக்கடிகாரத்தை அணிந்திருக்க வேண்டும். நீங்கள் எட்டு, பதினேழு, இருபத்து ஆறு ஆகிய தேதிகளில் பிறந்தவராக இருந்தால் பணப்பையில் மயில் இறகை வைத்திருக்க வேண்டும். மேலும் வீட்டிலும் மயில் இறகை வைத்திருந்தால் செல்வம் அதிகரித்து பண பிரச்சனைகள் தீரும். நீங்கள் ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் பிறந்தவராக இருந்தால் எப்போதும் குங்குமப் பூவை வைத்துக் கொள்வதோடு உண்ணும் உணவில் சேர்த்துக் கொள்வதும் அதிர்ஷ்டத்தை ஈர்க்க உதவும். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீங்கள். நன்றி.